ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழோடு கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக மாதம் சரத்ருது தட்சிணாயனத்தை என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. இன்று கீழ்நோக்கு நாள் அன்று உங்களுடைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகாலம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபது நிமிடங்கள். இன்றைய திதி இன்று இரவு ஏழு நாற்பத்தி மூன்று வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு நாற்பத்தி நான்கு வரை மகம், பின்பு பூரம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு பத்தொன்பது வரை சித்த யோகம், பின்பு காலை எட்டு நாற்பத்தி நான்கு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய நேத்திரம் இன்று காலை எட்டு ஐந்து வரை இரண்டு கண்கள், பின்பு ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை எட்டு நாற்பத்தி நான்கு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய கிரக நிலை பார்த்திங்கன்னா கடகத்தில் வந்து குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், சந்திர பகவான், விருச்சிகத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், தனுசில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்திங்கன்னா மேஷ வந்து பார்த்தோன்னா உங்களுடைய செயல்களால் நல்ல ஒரு பாராட்டை நீங்கள் நண்பர்கள் மத்தியிலும் ஒரு மத்தியிலும் பெற போகிறீங்க. நீங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு சில வேலைகள் நீங்கள் வேலை சில வேலைகள் நீங்கள் தொடர்ந்து விட்டு அந்த வேலையை எப்படி முடிக்கிறது கொஞ்சம் கவலை கொள்ளக்கூடிய ஒரு நாளாக வந்து கொஞ்சம் தைரியமாக செய்யுங்க. கண்டிப்பாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் தான் முடிய போகுது உங்களுக்கு. அதனால் கவலைப்படுங்க, அதுக்காக ரொம்பலாம் யோசிச்சுட்டு இருக்காதுங்க. மற்றபடி செய்கிற செயலில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி முன்னேற்றம் கிடைக்க போகுது. மிதுனராசினை பார்த்தோம்னு சொல்ல நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அந்த முடிவிலிருந்து பின்வாங்கக்கூடாத பின்வாங்காத ஒரு நபர். எந்த விஷயத்தையும் அதை முடிச்சிடணும்னு ஒரு உறுதியோடு நீங்கள் எந்த செய்ய போகிறீங்க. எடுத்தம் கவுத்துன்னு செய்யாமல் உறுதியோடு நிலையாக நீங்கள் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய நபர். இதுவே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுடைய பிடிவாத கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு உயரை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. கடகராசின்னு பார்த்தா உங்களுடைய ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் லாபத்தை பார்க்க போகிறீங்கனால அந்த விஷயத்தை கொஞ்சம் அது கொஞ்சம் கவனமாக இருந்தாலே உங்கள் லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் சிம்மராசின்னு பார்த்தா உங்களுடைய பதவி சார்ந்த அலுவலகம் சார்ந்த பணிகளில் கொஞ்சம் பணிவோடு கொஞ்சம் இருங்க. உங்கள் மேலதிகாரிகிட்ட இல்லை வரகட்ட கிளைண்ட்கிட்ட கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தேவையற்ற பேச்சால் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பானது கொஞ்சம் பணிவோடு இருப்பது சிறப்பு. கன்னிராசின்னு பார்த்தோம் வச்சுங்க, பெருமை பேசக்கூடிய ஒரு நபர் தான் நான் இப்போது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பெருமை பேசுங்க, ஒரு மத்தியில் பெருமை பேசாதனால உங்களுக்கு தேவையற்ற ஒரு மன வருத்தத்தையோ ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திக் கொள்ளாதுங்க. பெருமையோடு இருப்பது சிறப்பு தான். ஓகேங்களா? துலாம் ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டார விரிவுபடும், புதிய நண்பர் கிடைக்க போகிறாங்க. அந்த நண்பர்கள் மூலம் உங்களுடைய சில விஷயங்களை சில வேலைகளை நீங்கள் சாதித்துக் கொள்ள போகிறீர்கள். உங்கள் தொழில் சார்ந்த கூட்டாளிகளும் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணால் உங்களுடைய தொழில் சார்ந்த நண்பர்களாலே நல்ல ஒரு அபிவிருத்தி கொண்டு கிடைக்க போகுது உங்களுக்கு. விருச்சிகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. எந்த செயலையும் நீங்கள் பின்வாங்காமல் போனோம்னா ஒரு விஷயம் ஒரு வேலை வந்து வெற்றியாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. தனுசு நண்பருக்கு எந்த விஷயம் செஞ்சாலும் அதை ஒரு நன்மை இருக்க போது அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நற்செயலாக உங்களுக்கு அமைகிறதால எந்த வித குறையும் இல்லாமல் அந்த விஷயங்கள் நடந்து முடிக்க போது உங்களுக்கு. மகராசி நண்பருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் யாராவது ட்ரீட்மெண்ட் போய் வந்திருந்தாங்கன்னா உங்களுடைய உடல் நலம் பரிபூர்ணமாக நலம் பெறக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. அதனால் மருத்துவ சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சிகிச்சை முடிவு வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வரக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துலையும் கொஞ்சம் பேசிக்கின்ற போது ஒரு செயல் நடக்கின்ற போது கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஏன்னா ராகு பகவான் சனி பகவான் பார்த்தா உங்களுக்கு பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம். அதே மாதிரி கவனமாக இருக்க போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிறனால பொறுமையை கடைபிடித்து அமைதியாக இருந்தாலே நிறைய விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக சாதிக்கலாம். தேவையற்ற பேச்சால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்கள். மீனராசி பார்த்தோன்னா சில விஷயங்களை நீங்கள் ஈடுபடியான சில விஷயங்கள்லாம் நீங்கள் முடியும் போது சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் சார்ந்த விஷயமா சந்தை எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அந்த விஷயம் சக்ஸஸாக முடிஞ்சு ஒரு மனசுக்கு நிம்மதி. இந்த விஷயத்தை நான் முடிச்சுட்டு நம்ம ஒரு நாள் ஆனாலும் இன்றைக்கி இந்த விஷயம் நிறைய பெற்றது கொஞ்சம் மன நிம்மதியோடு நீங்கள் இன்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாளை ஒரு இனிய நாளாக ஒரு வெற்றி நாளாக வேண்டிக்கிற மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.